அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தை. எங்கும் பரத்தமை காணப்படுவதால் ஆண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மனைவியோடு வாழ வேண்டும், பெண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த கணவரோடு வாழ வேண்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரத்தமை என்கிற செயலானது கொரிந்து கலாச்சாரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் பரத்தமை என்கிற இந்த பாவத்தை விட்டு விலகி வாழ வேண்டும் என்றும், கணவன் தன் சொந்த மனைவியோடும் மனைவி தன் சொந்த கணவரோடும் வாழ வேண்டும் என்றும் புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக அழகான அறிவுரையை வழங்குகிறார். ஒரே உடலாய் இருக்கும்படி தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவின் உடலாக உடல் உறுப்புகளாக மாறியிருக்கும் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, உங்கள் உடல் உறுப்புகளை கடவுளுக்கு ஏற்புடைய நல்ல செயல்களை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி உங்கள் உடல் உறுப்புகளால் கடவுளுக்கு பெருமை சேர்த்து வாழுங்கள் என்றுதான் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் அறிவுரை வழங்குகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்புதான் விபச்சாரம் பரத்தமை என்கிற செயல் பாவமாக கருதப்பட்டது. ஆனால் கிறிஸ்து பிறப்பிற்கு பின்பாக இச்சைக்குரிய பார்வையும் இச்சைக்குரிய சிந்தனையுமே பாவமாக கருதப்படுகிறது என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் வரப்போகிற காலங்களில் நம் உடல் உறுப்புகளை கடவுளுக்கு ஏற்புடைய நல்ல செயல்களை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி நம் உடலால் உடல் உறுப்புகளால் கடவுளுக்கு பெருமை சேர்த்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்கள் உடல் உறுப்புகளை உமக்கு ஏற்புடைய நல்ல செயல்களை செய்யும் கருவிகளாக பயன்படுத்தி எங்கள் உடலால் உடல் உறுப்புகளால் உமக்கு பெருமை சேர்த்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.